இறந்தவர்களுடைய படத்தை இந்த திசையில மாட்டக்கூடாது, தவறுனா எந்த திசையை சொல்லுவீங்க? எந்த திசையில மாட்டலாம்?
கல்கத்தா காளி கோயிலுக்கு போகிறீங்க, முனியையா கோயிலுக்கு போகிறீங்க, பாண்டிமுனியா கோயிலுக்கு போகிறீங்க. அப்போ பாண்டிமுனி ஐயா கோயிலுக்கு போகிறீங்கன்னு வைங்க, அவருடைய வரலாறு எடுத்துக்கிடுவோம். ஏன் சிலை செஞ்சு தராங்க இல்லையா, அலுமினியத்தை உருக்கி அவங்களும் கூட நாடோடி மாதிரி தான் ஒரு ஏரியா போய் அந்த அலுமினியத்தெல்லாம் உருக்கி சிலையை செஞ்சு கொடுப்பாங்க. அதுவும் இன்னும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. வீரமகாளியுடைய ஸ்டோரி எப்படின்னா, மன்னருக்கே வந்து வழிகாட்டியாக இருந்த ஒரு பிராமண பொண்ணு, அதுதான் வீரமகாளி.
நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஆன்மாக்களுடன் பேசக்கூடிய Athma Siddhar Lakshmi அம்மாவை தான் நாம சந்திக்க வந்திருக்கோம். சித்தரம்மாவை நீங்க நேர்ல சந்திக்கணும் அப்படின்னா ராமேஸ்வரத்து அருகில் இருக்கக்கூடிய எல்லாருமே ராமேஸ்வரம் சென்று வில்லுண்டி தீர்த்தத்துல இருக்கக்கூடிய சித்தரம்மாவனுடைய ஆசிரமத்திலேயே அம்மாவை சந்திக்கலாம். இல்லை சென்னையில இருக்கக்கூடிய பீப்புள், சென்னையை சுத்தி இருக்கக்கூடிய மக்கள் அம்மாவை சந்திக்கணும்னா அம்மா சென்னை வராங்க மந்த்லி ஒன்ஸ். ஸோ நீங்க சென்னையிலையும் அம்மாவை சந்திச்சு ஆத்மாக்களுக்கான பூஜைகள், யாகங்கள், ஹோமங்கள், தில தர்ப்பணம், தில ஹோமம் இது போன்ற விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு முறைப்படி நீங்க செஞ்சுக்கலாம். இன்னைக்கு அம்மாவை சந்திச்சு ஒரு புது டாபிக் பத்தி பேசலாம். வணக்கம்மா.
பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர்ற ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்மஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோகஞான சித்தர் ராஜகுரு சரணம். வணக்கம்மா.
அம்மா, இன்னைக்கான டாபிக் என்னன்னா, இறந்தவர்களுடைய படத்தை இந்த திசையில மாட்டக்கூடாது, தவறுனா எந்த திசையை சொல்லுவீங்க? எந்த திசையில மாட்டலாம்?
இது நல்ல ஒரு அற்புதமான ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்கம்மா. ஆனால் இது ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு உங்கள் அப்பா அம்மா, அதாவது இறக்குறவங்க எத்தனை உறவு முறைகள் இருக்காங்கங்கிறத சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு உறவு முறையில் யாராவது, அதாவது மரணம் இல்லாத வீடு கிடையாது. அந்த வீட்டில் ஒருத்தவங்க மரணிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க ஃபஸ்ட்டு எப்படி இறந்துருக்காங்க அப்படின்னா, வாழ்ந்தவங்க அந்த வயசாகி ரொம்ப இதாகி வாழ்ந்து எல்லாத்துக்கும் சாகப்போகிற தருவாயில் திருநூறு போட்டு ஆசீர்வாதம் பண்ணி நல்ல மாதிரி இறந்துருப்பாங்க. இவங்களுடைய ஃபோட்டோவை கண்டிப்பாக நீங்கள் கும்பிடலாம். இன்னொரு விஷயம், அகால மரணம் அடைஞ்சிருக்காங்கன்னா அந்த ஆன்மா எப்படி இருக்குது, அது உக்ரமாக இருக்கா, பாதத்தில் இறந்துருக்கா, இல்லை சாந்தமாக இருக்கா, இல்லை உங்களுக்கு ஏதாவது சொல்ல வருதான்னு அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் அகால மரணம் அடைஞ்சவங்களுடைய ஃபோட்டோ வைப்பாங்க. இன்னொரு விஷயம் வந்து நிறையா பேர் வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன், இறந்து போனவங்க ஃபோட்டோவை வந்து சாமியாக கும்பிடக்கூடாது, ஃபோட்டோ வச்சுக்கக்கூடாது, அவங்களுடைய உடைமைகளை வச்சுக்கக்கூடாது, அவங்களுடைய ஆத்மாவை நம்ம அழைக்கக்கூடாது அப்படிங்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கேன். நிறையா பேர் என்கிட்ட கேட்கவும் செய்கிறாங்க. இது வந்து ஒரு விஷயத்தை நான் சொல்கிறத கேளுங்கம்மா, தயவு செய்து. நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க, சிவன் கோயிலுக்கு போகிறீங்க, முருகன் கோயிலுக்கு போகிறீங்க, காளி கோயிலுக்கு போகிறீங்க, கல்கத்தா காளி கோயிலுக்கு போகிறீங்க, முனியையா கோயிலுக்கு போகிறீங்க, பாண்டிமுனியா கோயிலுக்கு போகிறீங்க. அப்போ பாண்டிமுனி ஐயா கோயிலுக்கு போகிறீங்கன்னு வைங்க, அவருடைய வரலாறு எடுத்துக்கிடுவோம். அவர் பாண்டிமுனி ஐயா அப்படிங்க மதுரையை ஆண்ட மன்னர் வந்து என்ன பண்ணுறாரு, கண்ணகி கிட்ட சிலம்பை கேட்குறாரு. சிலம்பு கொண்டு வா அப்படின்னு கேட்கும்போது கண்ணகி கிட்ட வந்து ஏன்னா அவருடைய கணவர் வந்து கள்வன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வாதம் பண்ணும்போது கண்ணகியுடைய சிலம்பை உடைக்கிறாரு. இவங்க வீட்டு சிலம்பு இருக்கான், ஒன்று மாணிக்கமும் ஒன்று வந்து மரகதமும் இருக்கும்போது அப்போ நம்ம தப்பான தீர்ப்பு கொடுத்துட்டோமேன்னு இறந்துறாரு. இறக்கும்போது அவருடைய ஆன்மா மறுபடியும் வந்து ஒரு முனிவராக பிறக்குது. முனிவராக பிறந்து அந்த நான் முனிவருக்காக தவங்களை புரிந்து அது வந்து தன்னுடைய மண்ணுக்குள்ளே வந்து நான் சமாதி நிலையில் இருக்கு இல்லையா, மண்ணுக்குள்ளே அதே மாதிரி சமாதி நிலையில் உட்கார்ந்துறாரு. அப்படியே மண் மூடி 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 அவர் வந்து உள்ளேயே அப்படியே சமாதியாக ஆயிறாரு. அப்போ அந்த தெரு வழியாக அந்த ஏரியா வழியால் அப்போல்லாம் வந்து நாடோடிகள் இருப்பாங்க. தெருவுக்கு தெரு போயிட்டு ஏதோ இந்த அம்மி கொத்துறது, இந்த சின்ன சின்ன வேலைகள்லாம் பார்க்குறது, இந்த மாதிரி நாடோடிகள்லாம் இருப்பாங்க. இந்த ஓலை முடஞ்சி போடுறது, சொலகு முடச்சி போடுறது, இதெல்லாம் வந்து ஒவ்வொரு ஊர் ஊர் விட்டு ஊர் போயிட்டு வேலை செய்கிறது தான் அந்த காலத்தில். இப்போ தான் அப்படி இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு இடத்துல சின்ன செட்டு மாதிரி போட்டு தூங்கும்போது இப்போவும் இருக்காங்க நரிக்குறவர்கள், அவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனாலும் அந்த அளவுக்கு பேசப்படுறதில்ல. அந்த அப்போல்லாம் வந்து ஒரு ஊருக்குள்ளே நுழைஞ்சிட்டாங்கன்னா எல்லாரும் அவங்கள தேடி போவாங்க, எங்களுக்கு இது பண்ணி கொடுங்க அது பண்ணி கொடுங்கன்னு. ஏன் சிலை செஞ்சு தராங்க இல்லையா, அலுமினியத்தை உருக்கி, அவங்களும் கூட நாடோடி மாதிரி தான் ஒரு ஏரியா போய் அந்த அலுமினியத்தெல்லாம் உருக்கி சிலையை செஞ்சு கொடுப்பாங்க. அதுவும் இன்னும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இப்போ நாகரிகங்கள் வந்து அதிகமாக ஆக ஆக ஒரு கிராமத்துக்குள்ளேயே ஒரு ஊருக்குள்ளேயே போனால் கேள்விகள் நிறையா ஆகுது. அவங்கள வந்து உள்ளே வந்து வர விடுறதில்ல. ஏன்னா ஒரு சிலர் வந்து இதை பயன்படுத்தி அவங்கள வந்து தவறான விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க, இப்படி பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் இப்போ இந்த மாதிரி உருவங்கள்லாம் செஞ்சு கொடுக்குறவங்களும் நாடோடியை தான். அப்படி நாடோடிகளுக்கு கனவுல போகிறாரு. கனவுல போயிட்டு இவர் பாண்டிமுனியை, அதாவது பாண்டி மன்னர், மதுரையே ஆண்ட மன்னரும் மறுபிறவி எடுத்து பாண்டி இறந்தவங்கள் தான் முனிய ஆயிறாங்க. முனியாகி அவருடைய ஆத்மா போயிட்டு கனவுல சொல்லுது, நான் இந்த இடத்துல நான் சமாதி நிலையில் இருக்கேன், என்னை எடுத்து இந்த மதுரை மக்களையும் நீ வரப்போகிற மக்களை வர்ற போகிற இந்த மதுரையில் மண்ணுல கால் வைக்க நான் வந்து அநீதியாக ஒரு தீர்ப்பு சொல்லி நான் இறந்ததுனால மறுபிறவி எடுத்து நான் இந்த மக்களுக்காகவே நான் வாழணும் அப்படிங்கிற ஒரு உறுதி எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு கனவுல சொல்கிறாரு. உங்கள் நம்பலை, இருந்தாலும் தோண்டி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தோண்டி பார்க்கும்போது அவர் பாண்டிமுனியோடைய சிலை வந்து அதில் இருந்திருக்கு. அந்த பாண்டிமுனியோடைய சிலையை எடுத்து கொண்டு போய் வச்சு சாமி கும்பிட்டு இன்னும் மன்னர்கள் அந்த மன்னர் செய்த தப்பை இப்போ வந்து இன்னும் மதுரையவே காவலாக காக்குறாரு பாண்டிமுனி ஐயா அப்படிங்கிறது. அந்த பாண்டி மன்னன் பாண்டிமுனி ஐயாவாக இருக்கார். அப்போ ஒரு இறந்து போனவருடைய சடலத்துக்கு தெய்வீக சக்தி வந்திருக்கு. அப்போ ஒரு ஃபோட்டோவை வச்சு கும்பிடும்போது யாரையோ நீங்கள் கும்பிட்றீங்களே, அப்போ நல்லா கேட்டுக்கிறங்க. உங்கள் தாத்தா இருக்காங்க, தாத்தாவுடைய தாத்தா இருக்காங்க, அப்போ பூட்டன் ஆயிடுது. பூட்டனுக்கிட்ட நீங்கள் போய் கேட்டிங்கன்னா பூட்டனுடைய பூட்டன் இருப்பாங்க. அப்போ இதே மாதிரி பாட்டி, பாட்டியுடைய பாட்டி, இதே மாதிரி அம்மா, அப்புறம் பேத்தி, பேரன், ஒரு குழந்தை, இப்படி ஒரு மனிதனுக்குடைய தலையெழுத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கோ அவங்களுக்கு கொஞ்சம் குறைஞ்சது ஒரு 7 தலைமுறையாவது அவங்களுக்கு புட்டம் புட்டன் வரும். அப்போ அவங்களுடைய ஏதோ தெரியாத ஒருத்தரை நீங்கள் கும்பிடுறீங்க, உறுதி அவங்ககிட்ட போய் வருந்துறீங்க, அவங்கள்ட்ட வழிகாட்டுறீங்கன்னா நம்மளுடைய ஆன்மா நம்மளை வாழ வைக்கிறது உண்மைதான் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம முன்னோர்களுடைய ஃபோட்டோ வச்சு கும்பிட்றதுல எந்த விதத்துலேயும் தப்பு கிடையாது. ஆனால் எல்லோரும் சொல்லுவாங்க அது தப்பு. ஆனால் தப்பு இல்லை. தெரியாத ஒருத்தவரை கும்பிட்டு இப்போ தெரிஞ்ச நான் தன்னுடைய குடும்பத்துக்குள்ளே போயிட்டு ஒரு ஒலை வச்சு சோறாக்கி ஒரு தட்டை எடுத்து சாப்பாடை போட்டு நீங்கள் உட்காந்து சாப்பிட்றது எப்படி இருக்கும்? பக்கத்து வீட்டில் போயிட்டு எனக்கு ஒரு டம்ளர் டீ கிடைக்குமா, ஒரு தட்டு சோறு கிடைக்குமான்னு இப்படி ஏக்காந்துட்டு இருக்கிறதுக்கு எப்படி இருக்கும்? இது பெற்றா இது பெற்றா நீங்களே சொல்லுங்கள். அப்போ நம்மளுடைய முன்னோர்களை நீங்கள் வணங்கும் போதும் நம்ம முன்னோர்கள் கைவிட்டு போனது ஏன் நம்ம குடும்பத்துக்குள்ளே பண்ணி நம்ம அவங்கள சட்டையை பிடிச்சி கேட்கக்கூடிய உரிமை நம்ம குடும்பத்துக்குள்ளே இருக்குங்கும்போது ஃபஸ்ட்டு அதுதான் சொல்கிறது நம்மளுடைய குலதெய்வம்ங்கிறது. நம்ம இப்போ தாத்தா புட்டைங்க காமிச்சிட்டு போன குலதெய்வங்கள் நம் முன்னோர்கள் கண்டிப்பாக அவங்களுடைய இறந்ததுக்கு அப்புறமும் அவங்களுடைய கதைகளை சொல்லக்கூடிய ஒரு சரித்திரங்கள் சொல்லக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க அந்த ஆத்மாவை. அதாவது வீரமாகாளியுடைய ஸ்டோரி எப்படின்னா மன்னருக்கே வந்து வழிகாட்டியாக இருந்த ஒரு பிராமண பொண்ணு, அதுதான் வீரமகாளி. அதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு தலையெழுத்தை சொல்லக்கூடியவங்க நம்மளுடைய முன்னோர்கள். நம்ம முன்னோர்களை நம்ம வணங்கும் போது நம்மளுடைய குலதெய்வத்தை வணங்குவதற்கு அர்த்தம் நம்ம குலதெய்வம் நம்ம முன்னோர்கள் நம்மளோட இணைந்து நமக்கு வந்து வழிகாட்டியாக இருக்கும். அதனால தான் நீங்கள் வந்து பிறர் நம்ம ஃபோட்டோ வச்சு கும்பிட்ற பழக்கம் நமக்கு இருக்குது. அதே மாதிரி முஸ்லீம் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கும் வருஷத்தில் ஒரு நாள் கல்லறை பூஜை இருக்குது. அதே மாதிரி கிறிஸ்டின்னு எடுத்துக்கிட்டாலும் வருஷத்தில் ஒரு நாள் கல்லறை பூஜை இருக்குது. நம்ம வந்து நம்ம அவங்களுடைய அவங்க அவங்க அவங்களாம் கும்பிட மாட்டாங்க. அதே சமயத்தில் நம்ம வந்து கும்பிட்றோம் அப்படின்னா உணர்வு பூர்வமாக அவங்க கொடுத்த சொத்து நமக்கு தேவைப்படுது, அவங்க கொடுத்த நகை நட்டு தேவைப்படுது, அவங்க கொடுத்த துணிமணி புதுசாக இருந்தால் தேவைப்படுது. ஏன் அவங்க ஃபோட்டோ அவங்களுடைய அவங்க கூட வச்சுருந்த ஒரு பொருளோ பழைய துணியை மாத்திரம் ஏன் தேவைப்படலை? அது பயம் அவங்களுக்கு, தூக்கி போட்டுறீங்க, அது தேவையில்லாத பொருளாக போயிடுச்சு, அதனால் தூக்கி போடுறீங்க. ஆனால் அவங்க விட்டுட்டு போகிற அத்தனையும் நீங்கள் பயன்படுத்தும் போது நீங்கள் அவங்கள கும்பிட்றதுல ஒரு விதத்துலேயும் தப்பு கிடையாது. ஆனால் கும்பிடக்கூடிய ஒரு நபரை தேர்வு செய்யக்கூடிய விதம் தான் உங்களுக்கு வேணும். அவங்க எப்படி முத்தி அடைஞ்சாங்களோ அதை அடிப்படையில் நீங்கள் கும்பிடணும். அதே மாதிரி ஜீவசமாதி, சுடுகாட்டுக்கு போயிட்டு வந்தால் ஐயோ அப்படின்னு போகிறோம். ஆனால் ஜீவசமாதி நிறைய இடத்துக்கு போகிறீங்க, அங்கே போயிட்டு வந்தால் ஏன் நமக்கு இதாகும் அப்படின்னு ஏன் நினைக்கிறோம்? ஏன்னா அவர் வந்து போதுங்கிற மனதோட நமக்கு தன்னுடைய உயிரை வந்து இழந்த பிறகு அந்த ஜீவ சமாதியில் ஒரு குட் வைப்ரேஷன் இருக்கும். அந்த வைப்ரேஷனானது நம்ம போய் வணங்கும் போது அந்த ஆற்றலை பெருக்கி கொடுக்கும். அதுதான் நம்ம கும்பிடக்கூடிய தெய்வங்களாக இருக்கட்டும், நம்ம கும்பிடக்கூடிய முன்னோர்கள் படமாக இருக்கட்டும், அவங்க எப்படி உயிர் இழந்தாங்கங்கிற அடிப்படை ரொம்ப ரொம்ப அவசியம். அதை வைத்து தான் வந்து அவங்கள கும்பிடணும் அப்படிங்கிறது. இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன். கிழக்கு பார்த்து வைக்கணுமா, தெற்கு வச்சு பார்த்து வைக்கணுமா, வடக்கு பார்த்து வைக்கணுமா, இப்படின்னு சொல்லுவாங்க. மேற்கு பார்த்து வைக்கணுமா, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க, வடமேற்கு பார்த்து வைக்கிறதான்ட்டு. ஆனால் என்னை பொறுத்த வரையும் சாமிக்கு நிகராக வச்சு கும்பிடலாம், அதில் எந்த தப்பும் கிடையாது. ஆமாம், நான் அப்படி தான் கும்பிட்டுட்ருக்கேன். எங்கள் அப்பாவை சாமிக்கு நிகராக வச்சு தான் கும்பிட்றேன். என்னுடைய சிவனே ஃபஸ்ட்டு என்னுடைய அப்பா தான், அதுக்கப்புறம் தான் சிவனே. ஏன்னா சிவன் வந்து அந்த கருவுக்குள்ளே போட்டு வைக்கிறது அது என்னுடைய அப்பா சொல்லி தான் தெரியும். ஆனால் அந்த கருவை சமக்கிறதுக்கு காரணமாக இருந்த மாதா பிதா குருங்க கூடியவங்க தான் எனக்கு ஃபஸ்ட்டு மூலாதார கடவுள். அதனால தான் நான் சொல்லுவேன், எங்கள் அப்பா ஓம் நம பகவதி உக்கிரமா காளி சாமுண்டி ஆயி பைரவி சம்பவி ஓங்காரி இம்பிடி வீரமாகாளி அங்காள பரமேஸ்வரி கல்கத்தா காளி தர்ஷினி தாராம் காமக்கியா சிம்மஸ்தான் புகழாமிகி இறுதி லிங்கேஸ்வரா. அது இறுதி லிங்கேஸ்வரா, லாஸ்டில் இறுதியாக அமையக்கூடிய லிங்க ரூபமாக அமரக்கூடிய தன்னுடைய தகப்பனார் ஸ்தானத்தில் சிவனையும் அவரையும் ஒன்றா சேர்த்து இரு கண்கள், ஒரு கண்ணு வேணும் ஒரு கண்ணு வேணானுங்கிறது கிடையாது. உயிர் வாழ் வரையும் இரு கண்கள் வேணும். ஒரு கண்ணு சிவனும் ஒரு கண்ணு என்னுடைய தகப்பனாராக தான் நான் வாழ்ந்துட்டுருக்கேன். அதனால் அவங்கவுங்க வீட்டுக்கு யார் ஒரு தெய்வ புருஷமாக இருக்க உயிர் போச்சோ அவங்கள நீங்கள் தாராளமாக வணங்கலாம். அவங்கள இறைவன் இருக்கிற இடத்துலையே வச்சு கும்பிடலாம், தப்பு கிடையாது. வாழ்பலம்.
சிறப்புமா, சிறப்புமா. ரொம்ப அருமையா சொன்னீங்க. நிறைய பேருக்கு இந்த கன்ஃபியூஷன் இருந்திருக்கும். ரொம்ப கிளியரா நீங்க அதுக்கான விளக்கத்தையும் கொடுத்தீங்க. நன்றிம்மா.
சிவாய.